Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை கொடுத்து நீங்கள் விடைகளை கண்டுபிடிக்கணும். அதுதான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மொத்தம் புதிர்கட்டங்கள் 4. இந்த புதிர்கட்டங்களில் முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் எழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கௌ அப்படிங்கிறதா முதல் எழுத்து. மீதம் இருக்கக்கூடிய 3 கட்டங்களையும் நிரப்பி நம்ம கொடுக்கக்கூடிய குறிப்பை வச்சு அந்த 3 கட்டங்களையும் நிரப்பி என்ன விடைன்னு நமக்கு சொல்லணும். நீங்கள் முதல் எழுத்து கவு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த புதிர்கட்டங்களுக்கான குறிப்பு என்னென்னா, இது ஒரு பெயர். மொத்தம் 4 எழுத்து வரக்கூடிய ஒரு பெயர். முதல் எழுத்து கவு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பெயர். இதுதான் குறிப்பு. எங்கே இந்த புதிர்கட்டத்திற்கான விடைகளை கண்டுபிடிச்சு நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.